ஒத்துழையாமை இயக்கம் அலகாபாத்தில் கிலாபத் மீட்டிங் நடக்குது. அலகாபாத்தில் கிலாபத் மீட்டிங் அங்க ஜூன் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல, ஏன்னா ஒத்துழையாமை இயக்கம்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தான். அங்க கிலாபத்தில் அலகாபாத் நல்லா கேட்டுக்காங்க. அங்க ஸ்பெஷல் மீட்டிங்ல ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகே, ஒத்துழையாமை இயக்கத்தை பத்தி காந்தியல் பேசுறாரு, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கப்புறம் நடைமுறைக்கு வரணும்ல, ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி. அப்ப ஜூன்ல ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஆகஸ்ட் ஒன்று நடைமுறைக்கு வருது. ஆகஸ்ட் ஒன்று நடைமுறைக்கு வந்தாலும் காங்கிரஸ் ஒத்துக்கணும்ல. அப்ப என்ன ஆகுதுன்னா செப்டம்பர் மாசம், ஆகஸ்டுக்கு அப்புறம் செப்டம்பர் மாசம், செப்டம்பர் மாசம் கல்கத்தால ஸ்பெஷல் மீட்டிங்ல காங்கிரஸ் ஓகே பண்ணிருச்சு. ஓகேப்பா, இது வந்து ஒப்புதல் கொடுத்துட்றோம், காங்கிரஸ் ஒப்புதல் கொடுத்துறாங்க. காங்கிரஸ் ஒப்புதல் கொடுத்தாலும் தீர்மானம் நிறைவேற்றணும். தீர்மானம் எங்க நிறைவேற்றுறாங்கன்னா நாக்பூர்ல நிறைவேற்றுறாங்க. சேலம் சி விஜயராச்சாரியர் தலைமையில தான் தீர்மானம் நாக்பூர்ல நிறைவேற்றுறாங்க. அப்ப பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தான் ஜூன் ஒன்பது, அது கிலாபத் மீட்டிங். அங்க ஒத்துழையாமை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆகஸ்ட் ஒன்னு நடைமுறைக்கு வந்தது. செப்டம்பர் காங்கிரஸ் ஒப்புதல் கொடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் டிசம்பர்.